வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா இடைவெளிகள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் பாட்டுக்கு சொல்லிண்டே இருக்கேன், லட்சியம் பண்ணாம போறையே. கங்கா வாய் விட்டு அலுத்து கொண்டாள். ஆனாலும் இந்த காலத்து பெண்களுக்கு அழுத்தம் ஜாஸ்தி தான். மனசுக்குள் தான் சலித்து கொள்ள முடிந்தது. என்னம்மா பண்ண சொல்றேள்? விஜி மெதுவாக தன் மாமியாரை பார்த்தாள். தீர்க்கமான பார்வை, என்னை யாராலும் அசைக்க முடியாது என்பது போல் ஓர் அழுத்தம் இருந்தது. சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டாதுமா என்ற அர்த்தம் இருந்தது. வார்த்தைகளுக்குத்தான் அர்த்தம் என்றில்லை, பார்வைகளுக்கும் அது இன்னும் கொஞ்சம் கூடவே உண்டு என்ற வற்புறுத்தல் இருந்தது. அவ பாட்டுக்கு வந்தா ஹாய் ஹரின்னா என்னவோ தசு புசுன்னு பேசினா தடி ஆம்பள மாதிரி அவன் பின்னால ஸ்கூட்டர்ல ஏறி போறாளே, நீ என்னடான்னா எங்கேயோ எண்ணெய் மழை பெய்யறதுன்னு நிக்கிறையே. நான் கேட்டா அவனுக்கு பாந்தப்படாது. புனைப்பட்டவள் நீதானே, நீ ஏ வாயை மூடின்றிருந்தா எப்படி? அம்மா, என்னை என்னதான் பண்ண சொல்றேள்? விட்டேத்தியாக வந்தது பதில். அவங்கிட்ட கேட்கறது தானே, அது மட்டும் என்னால முடியாது. அவர் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல, நாளும் தெரிஞ்சவர், நல்லது கெட்டதை புரிஞ்சுக்க தெரியும். பாடம் சொல்லிக் கொடுக்க அவர் பச்சை குழந்தை இல்லையே. விஜி போய்விட்டாள். சாப்பிட வரலாம், தண்ணி எடுத்து வச்சாச்சு, அப்பாட்ட சொல்லுடா என்று படக்கையில் வாழ்பவள் நேர் பேச்சை முடித்து எத்தனையோ மாசங்களாச்சு. இவருக்கு தெரியாததா என்ன? அப்படியே பிள்ளையோட சல்லாபமா வாழறது பாழா போறது. விஜயின் மனசு நொடித்து கொண்டது. பெருமூச்சு விடத்தான் முடிந்தது கங்காவால். அலாரம் அடித்தாற்போல் 4 மணிக்கே எழுந்து நூல் பிடித்தாற்போல் ஏற்ற இறக்கம் இல்லாமல் வீட்டு வேலைகளை கவனித்து குழந்தைகளை அரவணைத்து குடும்ப பொறுப்புகளை துளி கூட சிணுங்காமல் பண்ணி 1ஆம் தேதியானா விழாமல் விரியாமல் சம்பளத்தை மாமியார் கையில் கொடுக்கும் நாட்டுப்பெண் அவள் ஒருத்தியாகத்தான் இருக்க முடியும்.
இன்று இப்பொழுது இவ்வளவு லேட்டாக உதிக்கும் ஞானம் இத்தனை நாளா ஏன் தெரியலை? இது காலம் கடந்த மருத்துவமோ? மறுபடியும் விஜியிடம் வந்தாள் கங்கா. என்னம்மா? பார்த்தாள் விஜி. தள தளவென்றிருந்த குருத்து வாடினாற்போல் நிஜமான ஒரு பொலிவு போய் ஏனோ தானோ வென்ற அலங்காரத்தில் விஜியை அன்றுதான் முதன் முதல் பார்ப்பது போல் பார்த்தாள் கங்கா. எப்படி இருந்தவ எப்படி ஆயிட்டா? மனசு சின்னதாக யாருக்கும் கேட்காமல் அழுதது. ரெண்டுல ஒன்னு சொல்லிட்டு ஆபீஸுக்கு போ. ஏதாவது ஒரு முடிவுக்கு வராமல் இவளை இன்னைக்கு ஆபீஸுக்கு போக விடமாட்டேன் என்ற பிடிவாதம் இருந்தது அவள் பேச்சில். சரி, பையை கீழே வைத்தாள் விஜி. ரகுவும் கீத்துவும் ஸ்கூலுக்கு போய்விட்டிருந்தனர். அதான் அந்த மார்க்கரெட்டோ சிகரெட்டோ தொடப்பக்கட்ட, அவ எதுக்கு இங்க வந்தா? என்ன கேட்டா உங்க புள்ள ரூம் குப்பையா இருந்திருக்கும், பெருக்கிட்டு போகலாமேன்னு வந்திருப்பா, சிரித்து கொண்டே சொன்னாள் விஜி. உன்னால எப்படித்தான் சிரிக்க முடிகிறதோ? எனக்கு பதில் சொல்லு. அது ஏன் வந்தது? என்ன கேட்டா? உன்னை கேட்காம யார கேட்க? உங்க புள்ளைய கேளுங்கோ. ஏன் அவன் உனக்கு புருஷன் இல்ல? என்ன புள்ளைய கேளுங்கோ புள்ளைய கேளுங்கோன்னு விட்டேத்தியா சொல்ற? என்னை பொறுத்தவரை அவர் என்ன விட்டு போயிட்டார். எத்தனை பளிச்சு பளிச்சுன்னு சொல்றா, இத்தனை தைரியம் எப்படி வந்தது? தலைக்கு மேல போயாச்சுங்கிற தைரியமா? கங்காவால் நம்பவே முடியவில்லை. நீ கேட்காம விட்டதாலதான் அவன் போயிட்டான், மறுபடியும் குத்தினாள் கங்கா. இத்தனை நாளா மனசுல அடக்கி வச்சது போதும், தாராளமா உன்னை மனம் திறந்து காட்டிவிடு. என்றாவது ஒரு நாள் வெளியில கொட்டினால்தான் ரிலீஃப். பொங்கிய பால் வழியணும், வேற வழியே இல்லை. அம்மா, அவரை கேட்கறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? கல்யாணமாகி இந்த வீட்டிற்கு பசேல்னு வந்த நாள்ல ஒரு நாள் அவர் என்கிட்ட ஆசையா பேச விட்டிருப்பேளா? எங்க பிள்ளை பெண்டாட்டி பேசினா அவள் தன் பிள்ளையை இழுத்துண்டு போய் ஆக விடாம அடிச்சுடுவாளேன்னு எப்படியெல்லாம் துரத்தி துரத்தி பிரிச்சீங்க? அவர் முன்னால ஒரு வேளை அலங்காரமா நின்னா பிள்ளை மயங்கிடுவானோன்னு எப்படியெல்லாம் மடக்கி போட்டேள்? அறியாத பொண்ணு வீட்டுக்கு வாழ வந்திருக்காளேன்னு ஒரு வாரம் 10 நாள் எங்க யாருன்னு அழைச்சுண்டு போடா, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்க உபயோகமாயிருக்கும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேளா? ஒரு நாள் ராத்திரியில ஒன்னா விட்டதால உடம்புதான் சேருமா? மனசு சேராது. அது ரொம்ப நுட்பமானதுமா. அந்த மனசை நிரப்ப சின்ன சின்ன திருப்திகள் சந்தோஷங்கள் தான் வேணும்மா. அதை நீங்கள் புரிஞ்சுக்கலையே.
ரூம் வாசப்படியில படுத்து பேளே, உங்களை பத்தியும் உங்க குடும்பத்தை பத்தியுமா வம்பு பேச போறேன்? அதை புரிஞ்சுக்கலையேம்மா நீங்க. புள்ளைக்கு கல்யாணம்னு ஊர் கூடி ஓக்குமத்தா பேசி பந்தாவோட ஜபர்தஸ்தோட வெளிச்சம் போடுற பொம்மநாட்டிகளுக்கு புள்ளைய ஓரளவுக்கு வீட்டுக்கு வந்தவளுக்கு விட்டு கொடுக்கிற மனசு இருக்கணும்மா. அப்பதான் கல்யாணம் பண்ணணும். பொண்டாட்டி வாயில போட்டுண்டு வாழோன்னு பிரிச்சு பிரிச்சு வச்சேள். எவளோ ஒருத்தி அவரை மிழுங்கியே விட்டாள். அவர் நல்லவர்தான், ஒருத்தி கிட்டதான் போனார். ஆனா அவ 10 பேரை பார்த்தவளாச்சே, அதான் உடம்புல வாங்கி கட்டின்றிருக்கார். வேகத்தில் சொன்னவள் சட்டென்று சொல்லக்கூடாது என்று முடிஞ்சு வைத்ததை அவிழ்த்து விட்டுட்டோமே என்று துடித்து விட்டாள். என்னடி சொல்ற நீ? அவனுக்கு? மெய் பதறியது கங்காவுக்கு. ஆமாம்மா, அவருக்கு நோயின் ஆரம்பம். டாக்டர் ரிப்போர்ட் எல்லாம் நான் அவர் பீரோவில் இருந்ததை பார்த்தேன். மாத்தி மாத்தி பென்சிலின் ஒரு கோர்ஸ் போட்டு முடிஞ்சாச்சு. இனிமே யான்னு அறிவா இருந்தா சரி. மறுபடியும் வந்ததுன்னா அப்புறம்? எப்படிடி நீ இத்தனை தைரியமா பேசுற? என்னால தாங்கிக்க முடியலையே. அழுது விட்டாள் கங்கா. நீங்க வெளியில சொல்றேன், நான் மனசுக்குள்ள அவஸ்தைப்படுறேன், அதான் வித்தியாசம். அவர் திருந்தினார்னா சரி, ஆனா என் மனசு உடைஞ்சு பிரிஞ்சது பிரிஞ்சதுதான். பைய மாட்டிண்டு வெளியில போயிடுறாள்னு சொல்லுவேள். உங்களுக்கு தெரியாது, பார வண்டியில முன்பளு பின்பளு மாதிரி மனசுல இருக்கிற சுமைக்கு பின்பளு தோளில் மாட்டிண்டு போற அந்த சுமைதான். ஆமா, வெளியில போறதுனால 4 பேரோட பழகிறதுனால ஓரளவுக்கு நம்ம சுமையும் வேதனையும் குறையுறதுங்கிறதை புரிஞ்சுக்க முடியறது. கல்லால் அடித்தாற்போல் உட்கார்ந்திருந்தாள் கங்கா. மனசுல ஒன்னொன்னா வந்து போச்சு. வந்திருந்த உறவினர்கள் அத்தனை பேருக்கும் நடுவில் வெளியில கிளம்புறப்போ என் ஆம்படையான் இவன்தான்னு இடிச்சு இடிச்சுண்டு நிக்காதேன்னு சொன்னேள். என்ன வார்த்தை இது? ஊரா மேல இடிச்சுண்டு நின்னாப்ல பேசினேளே. இன்னைக்கு கண் முன்னால அவ பின்னால் ஸ்கூட்டர்ல உட்கார்ந்து தோள் மேல கைய போட்டுண்டு போறாளே, ஏதாவது கேட்க தனக்கு யோக்தை இருந்ததா? ராத்திரி 10க்கும் 11க்கும் அவன் வரப்ப தான் கொண்ட குரூர திருப்தி நெஞ்சில் தைக்காமல் இல்லை. ஒருத்தருக்கொருத்தர் ஒட்ட விடாம அடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஏற்படுத்திய இடைவெளி இன்னைக்கு எத்தனை பெரிய பள்ளமா போய் திசை மாறி போன புள்ளையை முழுங்கிடு தேங்குற ஏக்கம் மனசுல நன்னாவே சுட்டது.
அம்மா, இவ இப்படி பேசிட்டாளேன்னு நினைச்சா மன்னிச்சுடுங்கோம்மா. உங்களை நோகடிக்கணும்னு பேசல, உங்களுக்கு புரிய வைக்கணும்னு தான் இத்தனையும் சொல்லிட்டேன். உடம்புங்க சேர்றதுக்கு கல்யாணம்ங்கிற சடங்கோ தாம்பத்தியம்ங்கிற பூச்சோ தேவையில்லம்மா. அதுக்கு ஒரு விபச்சாரி போதும். மனசு சேர்றதுதாம்மா நிஜமான கல்யாணம், உண்மையான தாம்பத்தியம். கோர்ட்டில் போய் டைவர்ஸ் வாங்கினா தான்னு இல்லை. என் மனசுல இருந்து அவர் போய் ரொம்ப நாளாச்சும்மா. இத்தனைக்கு மிஞ்சி இங்க இவ ஏன் இருக்கான்னா அது குழந்தைகளுக்காகவும் உங்களுக்காகவும் தாம்மா. கோபமும் துக்கமுமா நான் பேசினது உங்களுக்கு வருத்தமா இருக்கலாம். ஆனா இதெல்லாம் நிறைவேறாத ஆசைகளின் தூறல்கள் தாமா. வெகு நாட்களாக மனசில் இருந்த பாரத்தை அப்படியே கொட்டிவிட்டாலும் மனசு லேசாக லேசாக தாக்கு பிடிக்க முடியாமல் விக்கி விக்கி அழுதாள் விஜி. மெல்ல பக்கத்தில் வந்த கங்கா அவளை அணைத்து அவள் தலையை மெல்ல தடவி கொடுத்தாள். நீ ஆபீஸுக்கு போ, மணி ஆறுது. மூஞ்சிய நன்னா அலம்பி நெத்திக்கிட்டுண்டு போ. அவன் இப்ப வந்துடுவான், நான் சாதம் போட்டுக்கிறேன். அவனை திருத்துறது இனிமே என் பொறுப்பு. உறுதியாக வந்தன வார்த்தைகள். அவன் திருந்தி விடுவான். அவளுக்கு நம்பிக்கை துளிர்த்தது. அவனை திருத்தி விடுவேன். கங்காவின் வைராக்கியம் அஸ்திவாரம் போட்டது. ஆவதும் பெண்ணாலே, அழிவதும் பெண்ணாலே. முடியும் முடியாதது அது எதனாலே? மெல்ல தலையை ஒதுக்கி முகத்தை திருத்தி கொண்ட விஜி, அம்மா நான் கிளம்பட்டுமாமா? கிளம்பு விஜி, பார்த்து போ. சாயந்தரம் சீக்கிரம் வந்துடு, கோவிலுக்கு போகலாம். சின்ன சிலிர்ப்புடன் மெல்ல நடக்கலானாள் விஜி. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.